பட்டா சிட்டா டவுன்லோட் பண்ணுறதுல ஒரு சின்ன update பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, உங்கள் மொபைல் நம்பர் கொடுக்கணும், அதே மாதிரி O T P வாங்கிட்டு தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணுவாங்க. ஸோ மொபைல் நம்பரை ஃபீட் பண்ணுற ஆப்ஷன் வந்து பட்டா சிட்டா டவுன்லோடில் புதுசாக வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவும் போல் e service dot T N dot G O V டாட்டுங்கிற வெப்சைட்டுக்கு வந்துங்க. அதில் பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு செகண்டு டேப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் மாவட்டத்தை தேர்ந்தெடுத்துக்குங்க. அதே மாதிரி வட்டத்தை தேர்ந்தெடுத்துக்குங்க. கிராமம், உங்களுடைய கிராமங்களை கிராமத்தை தேர்ந்தெடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பட்டா நம்பர் தெரிஞ்சால் பட்டா நம்பர் அடிங்க. இல்லை அப்படின்னா சர்வே நம்பர், புலா நம்பர் தெரிஞ்சுன்னா புலா நம்பர் அடிங்க. அதை கொடுத்துட்டு நில வகை ஊரகமாக நத்தமாங்கிறத தேர்ந்தெடுத்துக்குங்க. ஊரகம்னா ஊரகம்னு தேர்ந்தெடுத்துக்குங்க. அதில் உங்களுடைய சர்வே நம்பர் கொடுத்துட்டு அதற்கான உட்பிரிவு என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்பாங்க. ஸோ ஃபோன் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பரை டைப் பண்ணிவிட்டு O T P கடவுச்சொல்லை பெறுக அப்படிங்கிற ஒரு இது வரும். ஸோ O T P click பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைலுக்கு O T P வந்துடும். ஸோ நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி தான் O T P வரும். ஸோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ O T P கொடுத்துட்டு O T P உறுதி செய்ய அப்படிங்கிறது, உங்கள் ஒரு முறை கடவுச்சொல்லை சரிப்பட்டப்பட்டது ஓகேவை திறந்து சமர்ப்பிக்க விடும் அப்படிங்கிறது. கீழே சமர்ப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டா டவுன்லோட் ஆயிரும். ஸோ பட்டா இப்படி டிஸ்பிளே ஆகும். நீங்கள் பிரிண்ட்டு பிரிண்ட்டு கொடுத்து சேவ் ஆஸ் கொடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். உங்களுக்கு முதலே தெரியும் பட்டா எப்படி டவுன்லோட் பண்ணுறோம் அப்படின்னா. ஸோ இது என்னென்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து அந்த O T P ஒன்று நம்ம ஆட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ புரிஞ்சுது நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதாச்சும் வீடியோ update வந்துச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் த தகவலை பரிமாறுறோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.